மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னா வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலில் உள்ள இப்போது தசரா இன்னும் ஒரு சில நாட்களில் வரப்போகுது 2025. இந்த காணொலி எதுக்காண்டினா வந்து இந்த பக்தர்களுக்கு தசரா குழுக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறக்காண்டியும் மற்றும் அந்த கோயில் நிர்வாகத்துக்கு ஒரு சில கோரிக்கைகளும், அவங்க கோரிக்கையை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த பக்தர்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் அந்த வீடியோ. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோயில் வந்து இன்றைக்கி 41 நாள், 101 நாள், 21 நாள் மாலை போடுற இடத்துலலாம் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த கோயிலோட மண்டபத்தில் வச்சு பல நபர்கள், இந்த அறநிலையத்தை சார்ந்த நபர்கள் வந்து பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க கேமரா எல்லாம் வச்சு. ஓகேவா? ஆனால் இந்த தசரா டைமில் அங்கே போகக்கூடிய நமது சகோதர சகோதரிகள், குழந்தைகள், இவங்க வந்து ஒரு கழிப்பறை இல்லாத, கழிப்பிடம், இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இல்லாத, ஒரு வசதி இல்லாத ஒரு நிலை தான் இருக்குது. இது அங்கே இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை எல்லாத்துக்கும் தெரியும் தானே. பணத்தை மட்டும் வந்து எண்ணும்போது பல ஆட்கள் கேமராக்கள்லாம் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறீங்களே, இந்த மாதிரி பக்தர்களுக்கு வந்து போதிய ஒரு அடிப்படை வசதி கூட இல்லை. அதுக்கு தான் வந்து எதுக்குமே அந்த மாதிரி ஃபோக்கஸ் எதுவும் பண்ண மாட்டேங்கிங்களே. கோயில் நிர்வாகம் சார்ந்து என்ன நீங்கள் பக்தர்களுக்கு அவ்வளோ பணம் கொட்டுதே, நீங்கள் என்ன திருப்பி என்ன செய்கிறீங்க? அங்கே வந்து எல்லாமே வந்து இந்த ஒரு சமூக ஆர்வலர்கள், நிறைய இந்த பெரிய பெரிய முதலாளிகள் எல்லாமே வந்து தண்ணி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, பக்தர்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பணத்தின் மூலமாக நீங்கள் பக்தர்கள் கொடுத்தது என்ன? அதான் இப்போ கேள்வி. இந்த கோயில் வந்து கோயிலில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை நிர்வாகம் வந்து பக்தர்கள் பணத்தை பிச்சை எடுக்கிறதுக்கு தான் வந்து உட்காந்துருக்கா? அந்த சந்தேகத்தை ஃபஸ்ட்டு இது பண்ணணும். எதற்காக நான் அதை கேட்கணுன்னா, நான் வருஷம் வருஷம் வந்து நம்மளும் போகிறோம், எல்லோரும் போகிறாங்க. அங்கே வந்து பக்தர்கள் என்னென்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க, ஒரு டாய்லெட் போக வைக்க எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது. அப்போ இவங்க வந்து ஒரு பேரளவுக்கு ஒரு மொபைல் டாய்லெட்லாம் வந்து சும்மா வச்சுருக்காங்க. ஒரு தற்காலிகமாக வந்து அந்த குளம், அந்த பார்க்கிங் வர்ற இடத்துல கொஞ்சம் பண்ணி ஒரு டேங்கரை நிப்பாட்டி ஒரு தண்ணி வசதி கொடுத்து ஒரு கழிப்பறை வசதி செஞ்சால் என்ன பிரச்சனை, என்ன கேடு சொல்கிறேங்க. அதை வந்து அதுக்கப்புறம் அந்த கோயிலெலாம் போனீங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது, ஒரு சில திருநங்கைகள் வந்து இந்த பக்தர்கள் சுற்றி அந்த கோயிலை சுற்றி வர்ற இடத்துல வந்து நிறைய பேர் நிற்கிறீங்க. அது வந்து அவங்கள வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ தசரா செட்டு வந்து நிறைய வந்து திருநங்கை சகோதரிகள் எனக்கும் நல்ல பழக்கம் இருக்குது, வாராங்க, முளைப்பாரி எடுக்கிறாங்க, பாடுறாங்க, இன்றைக்கி எத்தனையோ தொழில்கள் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் நீங்களே கட்டுப்படுத்திக்கோங்க. இதை வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் உதவி அப்படின்னு வரீங்க, ஆனால் வந்து அது பிறருக்கு நிறைய பேத்துக்கு தொந்தரவாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறணும். தசரா செட்டிலேருந்து குறிப்பாக அந்த தசராவுக்கு போகிறவங்க முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து இந்த இந்து அறநிலையத்துறை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கும் அவங்க இஷ்டத்துக்கு ரெடி பண்ணி செலவு பண்ணுறதுக்கும் வந்து நம்மளுடைய பக்தருடைய காணிக்கை இல்லை. நம்ம கொடுக்குற காசு வந்து ஒரு கோயிலின் நலனுக்காகவும் பக்தர்களுக்கு ஏதேனும் வசதி செய்கிறதுக்கு தான் நம்ம வந்து காசு போடுறோம் உண்டியலில். கடவுளுக்கு காசு போடுற அளவுக்கு இங்கே யாரும் பெரிய இதெல்லாம் இல்லை. அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய உண்டியலில் போடுற காசு வந்து நேராக கடவுளுக்கெல்லாம் ஒன்றும் போகாது. அது இந்த பக்தர்கள் நலனுக்காக நம்ம வந்து ஒரு கொடுக்குற அன்பளிப்பு. அந்த அன்பளிப்பு வந்து நீங்கள் உண்டியலில் போடுற பணம் வந்து பக்தர்களுக்கு கொடுக்க முடியாது, அது சரியான வழியில் போகலை அப்படின்னு சொன்னால் அது எதுக்கு நம்ம கொடுக்கணும்? யோசிச்சு பாருங்கள். அது வந்து இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு நம்ம கொடுக்கணுமா என்ன? அந்த எந்த அவசியமும் இல்லை. அந்த நீங்கள் வந்து ஊர் ஊராக பிரிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு பிரிக்கிறீங்க, அதை கொண்டு போய் மொத்தமாக உண்டியலில் போடுறீங்க, எதுக்காண்டி? அதன் மூலமாக உங்கள் செட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு அன்னதானம் செய்யுங்க, ஒரு ஆதரவற்ற இல்லத்துக்கு நீங்கள் கொடுங்க, ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. அது உங்கள் குழு சார்ந்த உங்கள் தசரா செட்டு சார்ந்து ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க. இல்லாட்டி உங்களுடைய தசரா குழுக்கே வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு இடம் வாங்க, வருஷம் வருஷம் செட்டு போட, அந்த மாதிரி தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கோங்க. கோயிலுக்கு வந்து உங்களுக்கு போடணும், அது உங்களுக்கு நம்பிக்கை சார்ந்த ஒரு உணர்வு சார்ந்த ஒரு இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு 101 ரூபாய் அவ்வளோ மட்டும் கொடுங்க. நீங்கள் வந்து அப்படியெல்லாம் வந்து அள்ளி கொண்டு போய் கொட்டணுன்ற எந்த தேவையும் கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து பக்தர்கள் இது வந்து முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்காண்டி தான் எல்லா செட்டுக்கும் இது பண்ணுங்கள், எல்லாம் இது பண்ணுங்கள். அந்த இந்து அறநிலையத்துறையும் அந்த முத்தாரம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாகம் வந்து பக்தர்களுக்கு வந்து போதுமான வசதி செஞ்சு அந்த பணத்தை வந்து நேரடியாக பக்தர்களுக்கு பயன்படுத்தினா நம்ம கொடுக்குறதுல ஒரு இருக்குது, ஒரு முறை இருக்குது. அப்படி எதுவுமே கொடுக்க மாட்டோம், ஒரு எந்த வசதியும் செஞ்சு தர மாட்டோம்னா நம்ம எதுக்கு போடணும் உண்டியலில்? அதனால் கொஞ்சம் விழிப்படைங்க. அந்த பணத்தை வந்து உங்களுக்குள்ளேயே அந்த பக்தர்களுக்கு, நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு அன்னதானமாகவோ இல்லை வேறு எதுவும் ஒரு வழியிலையோ நீங்கள் அதை வந்து பயன்படுத்துங்க. உண்டியலில் கொண்டு அப்படி மொத்தமாக போடாதீங்க. இந்த வீடியோ வந்து இந்த தசராவுக்கு மாலை போட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழுக்கும் எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காண்டி மட்டும்தான், வேறு எந்த ஒரு இதுக்காண்டி இல்லை. நான் வந்து சொல்கிறது நியாயம் அப்படின்னு தெரிஞ்சால் இல்லை உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் எனக்கும் தெரியும் இது நான் சொன்னது நல்லதா கெட்டதான்னு. நன்றி, வணக்கம்.